நடுத்தர வயது இளைஞர்கள் மற்றும் பெண்களின் முகத்தில் அதிகம் ஏற்படும் பிரச்சனை என்றால் அது மறு பிரச்சனைதான். கருப்பு படலமாக உள்ள இவை கண்களின் ஓரத்தில், நெற்றியில் தோன்றி முகத்தின் அழகை கெடுக்கும். சொரசொரப்பாக உள்ள இந்த மருக்கள் நாளுக்கு நாள் வளர்ந்து பின்னர் உதிர்ந்துவிடும். இவை எதனால் ஏற்படுகின்றன, இவற்றை போக்க ஏற்ற வழிகள் என்னென்ன என பார்ப்போம். மருக்கள் ஹியூமன் பேபிலோமா வைரஸ், சுருக்கமாக HPV எனப்படும் வைரஸால் தோன்றுபவை. இந்த வைரஸ் நமது சருமத்தின் மேல் பகுதியில் படிந்திருக்கும். இந்த வைரஸ் சருமத்தில் ஒவ்வாமை உண்டாக்கும். 30 வயதுக்கு மேல் தோலில் சுருக்கங்கள் அதிகரிக்கும். எண்ணெய் பசை அதிகரிக்கும். இதனால் HPV மருக்களை உண்டாக்கும். துவக்கத்தில் சிறிய கருந்திட்டு போன்று உருவாகும் maru கொஞ்சம் கொஞ்சமாக வளரத் தொடங்கும். மருக்களை தொட்டால் பெரும்பாலும் வலி இருக்காது. ஆனால் சில சமயங்களில் வியர்வை காரணமாக மருக்களில் அரிப்பு உண்டாகும். மருக்கள் முக அழகை கெடுப்பது மட்டுமின்றி வளர்ந்து கொண்டே செல்லும். மருக்களில் இரத்த ஓட்டம் ஒரு கட்டத்தில் நிற்கும்போது இவை பீத்துக் கொண்டு வெளியே வந்துவிடும். மருக்கள் உடலின் எந்த பாகத்தில் வேண்டுமானாலும் உருவாகலாம் என்றாலும் சூரிய ஒளி படும் இடங்களில் கருந்திட்டுகளும் மருக்களும் அதிகமாக ஏற்படும். எண்ணெய் பசை கொண்ட முகத்தில் மருக்கள் அதிகம் வர வாய்ப்புள்ளது. 80 வயது கடந்த முதியோருக்கு முகத்தில் மருக்கள் அதிகம் இருப்பதைக் காணலாம். வயதாக வயதாக மருக்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். மருக்கள் தொடுதல் மூலம் பரவ வாய்ப்புள்ளது. HPV virus ஒருவர் மற்றொருவருடன் கை குலுக்கினாலே பரவும். மருக்கள் உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தும் அளவுக்கு ஆபத்தானவை அல்ல. முக அழகுக்கான அழகு அறுவை சிகிச்சைகளில் லேசர் கொண்டு மருக்கள் நீக்கப்படுகின்றன. பெரும்பாலும் சினிமா, மீடியா துறைகளில் உள்ளவர்கள் maru நீக்க சிகிச்சைகளை செய்து கொள்வர். மருக்களை இயற்கை வழியில் போக்க தினசரி குளியல் அவசியம். அடிக்கடி குளிர்ந்த நீரில் முகத்தை கழுவுவது மருக்களை போக்க உதவும். வெயிலில் செல்லும் முன்னர் முகத்துக்கு மாய்ஸ்சரைசர் பயன்படுத்துவது மருக்கள் வராமல் தடுக்கும்.